Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 CZ 9291 Ashok Leyland Dost 5 bolt வண்டி, 8.5 அடி தொட்டி வண்டி வந்து இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி 2020 மாடல், 2 ஓனரு, BS6 வண்டி. வண்டிக்கு எஃப்சி கண்டிஷன் வந்து உங்களுக்கு 13 மாதம் எஃப்சியும் ஒரு மாதம் இன்சூரன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக 12 மாதம் இன்சூரன்ஸும் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். கம்பெனி ரெக்கார்டு, நீங்கள் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைன்லேயும் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் வண்டி நல்லா பக்கா கிளாரிட்டி பெயிண்டிங்கோடு இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி தருவோம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace, pickup, Dost, Bada dost எந்த வண்டி வேணும்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்து வாங்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. பிளாட்ஃபார்ம் பாருங்கள். பிளாட்ஃபார்மெல்லாம் நல்லா தெளிவாகவே இருக்குது. ஸ்டெப்னி டயர் புதுசாகவே அப்படியே இருக்குது, யூஸ் பண்ணாத புது டயர், கம்பெனி டயர் அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த தோஸ்து 5 போல்ட் வண்டியோட ரேட் வந்து 5,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம போடுற எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸ்டு ரேட்டெல்லாம் கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துகிட்டு போங்க. வண்டியை நம்ம பார்ட்டி சொல்கிற ரேட்டு தான் போடுறோம். நீங்கள் நேரில் போய் பேசிகிட்டே நீங்கள் போய் எடுத்துக்கலாம். வண்டியும் நல்லா தெளிவாகவே இருக்குது. உங்களுக்கு ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். வண்டியை நேரில் போய் ட்ரையல் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வண்டியோட இன்சைடெல்லாம் பாருங்கள். இன்சைடெல்லாம் நல்லா தெளிவாக இருக்குது. மேட்டு போட்டிருக்குது, FM radio எல்லாம் எல்லாமே இருக்குது. செட்டாகவே நீங்கள் எடுத்துக்கலாம். கிலோமீட்டர் பார்த்துக்கோங்க. 98,300 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. எல்லாமே கம்பெனி சர்வீஸ் தான். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வந்து வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி வந்து 2020 மாடல், 2 ஓனரு, BS6, 13 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸு. ஸ்டெப்னி டயர் புதுசு பாருங்கள். கம்பெனி டயர் அப்படியே இருக்குது. நீங்கள் நேரில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். வண்டியை ட்ரையல் பார்த்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. FC 13 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம், ஸ்டெப்னி டயர் கழட்டவே இல்லை. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிட்டு வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அசோக் லேலண்ட் தோஸ்த் 5 போல்ட் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.